ம்.
நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா தீபாவளிக்கு ஸ்பெஷல் லஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு, மீன் வறுவல், சிக்கன் கிரேவி தான், தக்காளி ரசம். சிம்பிளாக முடிச்சாச்சு. மட்டன் எடுக்க போயிருக்கிறாங்க, கூட்டம் ஜாஸ்தியாக இருக்குன்னு வந்தாச்சு. டைம் இல்லை, அதனால் அடுத்த நாள் கூட பார்த்துக்கலாம். வவ்வல் மீன், நாட்டு மீன். மீன் வறுவலுக்கு பார்த்திங்கன்னா பூண்டு, மிளகு, கருவேப்பிலை எல்லாமே வந்து கொரகொரப்பாக அரைச்சி தான் மசாலா வந்து கலந்துக்குவேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மீன் வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த பக்கம் வந்து மீனும் அடுப்பில் இருக்குது. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவிக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். சிக்கன் கிரேவிக்கு வந்து இஞ்சி, பூண்டு, தக்காளி, வெங்காயம் எல்லாமே வந்து எப்போதுமே நான் பேஸ்ட்டாக தான் அரைச்சி வச்சுக்குவேன். அதே போல் எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பட்டை வகை தாளிச்சு ரெடி பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாதமும் ரெடி பண்ணிட்டேன். சாதம் சமைச்சாச்சு, மீன் குழம்பு வச்சாச்சு, மாங்காய்லாம் போட்டு. வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவி. சிக்கன் கிரேவிக்கு வந்து தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். பாட்டில் ஊற்றிட்டு
பாட்டிலில் ஊற்றி வைக்கலையா அதை?
டைம் இல்லை இப்போதைக்கு இருக்கும்.
ம்.
இஞ்சி, பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாம் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். இதையும் வந்து சேர்த்துக்கலாம். ஏப்பா ட்ரெஸ்ஸை மாற்றிங்களாண்டி?
மழை பெய்யுது.
ட்ரெஸ்ஸை மாற்றிங்களா? ஆத்தா எங்க?
ரெண்டா போடுவா. மழை தீப்பெட்டி எங்க இருந்து தீப்பெட்டி ஆயிட்டா?
எல்லாம் இன்னும் வர பட்டாசு கொளுத்திக்கிட்டு தான் இருக்காங்க.
ஏ ஒரு பாக்கெட்டு நைட்டு ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்தேன் போ.
தீப்பெட்டி வெளில இருக்கு பாரு அங்கே.
நான் கொஞ்சம் போ.
ஒரு ஒரு பாக்ஸே வாங்கிட்டு வந்து பன்னெண்டு இருபது தீப்பெட்டி இருக்கும், எல்லாமே காலி பண்ணிட்டாங்க பசங்க. பட்டாசு கொடுத்துட்டு இருக்காங்க.
எத்தனை மணிக்கு தூங்குனாங்க?
அவன் தூங்குறது ரெண்டரை ஆயிட்டு.
ம்.
அவ்வளோ நேரம் முடிச்சுக்கிட்டு பசங்க எல்லாம் ஒரு சில பசங்க எல்லாம் பட்டாசு அடிச்சுட்டு இருக்காங்க. இவன் வெடிக்கிறதா இல்லை
ம்.
சகா சொல்கிறான், ஏம்மா பபு எல்லாம் ரெடி ஆகிட்டாமா, ஓரளவு பெரிய பட்டாசெல்லாம் வெடிக்கிறதுக்கு தைரியமாக போய் கொடுக்குறாமான்னு அவனுக்கு ஒரு ஆக்டிங்.
சிக்கன் கிரேவி அவ்வளோ தண்ணி ஊற்றியா கிரேவி இது?
தண்ணியாக இருக்குது, இவ்வளோ கொல கொலன்னு இருக்குது, அதுக்கு ட்ரை ஆக வேண்டாமா?
பார்ப்போம். ஒன்று தண்ணி அவ்வளோ வச்சிருக்க கூடாது.
என்னென்னு மட்டும் மசாலாவிலே போட்டு
போ, இப்போ பார்ப்பேன். இது கிரேவி ஆக்குற ஆக்குறியான்னு நான் பார்க்குறேன். ம். இது என்ன சிக்கன் கிரேவியா சிக்கன் குழம்பா? சொல்லு, டக்குன்னு சொல்லு.
சிக்கன் கிரேவி தான்.
சிக்கன் கிரேவியா? பேர் வச்சாச்சு. ஓகே.
சிக்கன் கிரேவியான பிறகு வந்து சாப்பிட வேண்டியதான்.
ம்.
க்ளோஸ் பண்ணி கொதி கொதி வரட்டும் நல்லா.